நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்மளுடைய தமிழ் பாடத்திற்கு, அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு, ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு அனைத்து பாடப்பிரிவு, அதாவது மேஜர் தமிழ், ஹிஸ்டரி இதற்கான தேர்வு, அடுத்து psychology, education, GK, Tamil eligibility test, இது எல்லாத்தையுமே இணைத்து 185 தேர்வுகள் டிஆர்பியோட எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பதற்கான ஷெட்யூல் உருவாக்கி உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு டோட்டலா 185 டெஸ்ட்ல 3 கேட்டகரியில இலக்கிய வரலாறு முதல் பகுதியானது இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 புத்தகங்களை உங்களுக்கு ரெஃபர் பண்ணி இலக்கிய வரலாறுல இருந்து உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தேர்வுகள் 45 தேர்வுகள் இலக்கிய வரலாறுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து பள்ளி பாட புத்தகம்னு ஒரு கண்டக்ட் எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த பள்ளி பாட புத்தகத்தையும் நம்ம 10th ஸ்டாண்டர்டை இன்னையோட நம்ம நிறைவு பெறுறோம். அடுத்து 11th and 12th தான் இருக்கு. பள்ளி பாட புத்தகம் முடிந்த பிறகு மூல நூல்கள், சரியா, இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. இந்த மூல நூல்கள் வந்து கிட்டத்தட்ட 23 புத்தகங்களை உள்ளடக்கி உங்களுக்கு தேர்வானது நடைபெறும். சோ இந்த மூல புத்தகம் சொல்லி நம்ம இணைத்துக் கொள்கின்ற பட்சத்துல 23 புத்தகம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த 23 புத்தகமும் உங்க கையில இருந்து இந்த 23 புத்தகங்களையும் நீங்க படிச்சு தேர்வு எழுதும் பொழுது நான் PGTRB எக்ஸாமிற்கு தயாராகிறேன்ங்கிறதுக்கான அர்த்தம் மட்டும்தான். அடுத்து ஒரு 23 புத்தகம் இருக்கு. சோ இந்த 23 புத்தகம் தான் உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு, நம்ம அதிகப்படியான மதிப்பெண்ணை வாங்குவதற்கு, வெற்றி பெறுவதற்கு 100% பணி உத்தரவாதத்திற்கான புத்தகமாக நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ அப்ப தமிழ் மட்டும் இல்ல, ஹிஸ்டரிக்கும் இதே ப்ராசஸ் தான். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம பள்ளி பாட புத்தகம் சொல்லி ஒரு கண்டென்ட் நம்ம கொடுத்திருக்கோம். சோ அந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வு தற்பொழுது முடியக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. 11th வந்துட்டோம், இனி 12th முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து மூல புத்தகம். மூல புத்தகம் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12 புக்கு. சோ அதோட வந்து பாத்தீங்கன்னா இன்னி ஒரு 2 புக், கிட்டத்தட்ட 14 புக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கோம். சோ அந்த 14 புக்கையுமே அடுத்து நீங்க ஹிஸ்டரிக்கு படிக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த 14 புத்தகத்துல இருந்துதான் நம்மளுக்கு அதிகப்படியான மதிப்பெண்ணை நம்ம பெற முடியும். சோ இந்த சூழ்நிலையில மூல புத்தக தேர்வுக்கு நம்ம தயாராகிறோம். 185 டெஸ்ட். இதுல மூல புத்தகத்துக்குள்ள நம்ம போகும் பொழுது ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டாபிக்கை நீங்க படிச்சுட்டு அந்த டாபிக்கை வந்து பாத்தீங்கன்னா 4 ஆப்ஷனோட உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தேர்வு கொடுக்குறோம். 4 ஆப்ஷனோட கொடுக்குறோம். சோ 4 ஆப்ஷனோட நீங்க தேர்வு எழுதுகின்ற பட்சத்துல மூல புத்தகத்தை படிப்பீங்க, நீங்க தேர்வு எழுதுவீங்க. இந்த கான்செப்டோட நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், ஒன் லைன் டெஸ்டும் கொடுக்க போறோம். சோ இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு முதல்ல நான் கொடுத்திருக்கக்கூடிய பகுதி ஏற்கனவே நேற்றே நம்ம சொல்லியாச்சு. 10 பாட்டு நூல்கள்ல சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு நம்ம உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். சோ இந்த சாவே சுப்பிரமணியம் புக்கை நீங்க படிச்சிடலாம். அப்படியே ஒவ்வொரு புக்கா நம்ம டெஸ்ட் குரூப்ல கொடுத்துருவோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த 23 புத்தகங்களை நம்ம என்ன செய்யறோம், ஃபுல்லா உங்களுக்கு கவர் பண்றோம். இந்த 23 புத்தகங்களை இணைத்து தலைப்புகள் வாரியாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தேர்வானது ஒன் லைன்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ ஒரு டாபிக், அந்த டாபிக் என்ன புத்தகம், ஸோ ஒவ்வொரு டாபிக்கா நம்ம தேர்வு கொடுக்குறோம். ஸோ இதை டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக உங்களை நம்ம என்ன செய்யறோம், கவர் பண்ணி கொண்டு போறோம். ஏன்னா நீங்க மூல புத்தகத்தை படிக்கிறீங்க, டைரக்டா நீங்க 4 ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டெஸ்டையும் அட்டன் பண்ணுவீங்க, இந்த ஒன்லைன் டெஸ்டையும் நீங்க அட்டன் பண்ணுவீங்க. அப்போ டைரக்டா உங்களுக்கான ஆன்சரை நீங்க கிளிக் பண்ணிடலாம். அப்படி டைரக்டா நீங்க ஆன்சரை கிளிக் பண்ணும் பொழுது என்ன செஞ்சிடலாம், நம்மளுக்கான மதிப்பெண்ணை வந்து எந்தவித இடர்பாடும் இல்லாம நம்ம என்ன செஞ்சிடலாம், பெற்றுக்கொள்ளலாம். தவறு ஏற்படாது. ஒரு வினா இருக்குது, அந்த வினாவிற்கான ஆன்சர் இதுதாங்கிறத டைரக்டா நம்ம எழுதணுங்கிறதுக்காக தான் இந்த ஒன்லைன் தேர்வுங்கிறத நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கின்ற பட்சத்துல நீங்க டைரக்டா ஒன்லைனே எழுதி உங்களுக்கான மதிப்பெண்ணை கரெக்ட் பண்ணிடுவீங்க. 4 ஆப்ஷனோடையும் டெஸ்ட் எழுதிடுவீங்க. கடைசியில ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு எளிமையா வந்துடும். அதுல மதிப்பெண் மிஸ் ஆகுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த முறையில நீங்க பிராக்டிஸ் எடுக்கிற பட்சத்துல எப்பொழுதுமே உங்களுக்கு வீண் போகாது. சோ அதை கவர் பண்ணி தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த 23 புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி டெஸ்ட் பேஜ் நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கோம். சோ இந்த புத்தகம் உங்கள்கிட்ட இருக்குதா, புத்தகத்தை நீங்க தயார் பண்ணிக்கோங்க. அடுத்து படிக்க ஆரம்பிங்க. நாளை உங்களுக்கு இந்த தேர்விற்கான ஷெட்யூல் கொடுத்துருவோம். நீங்க அப்படியே படிச்சு ஒன் பை ஒன்னா அந்த தேர்வை நீங்க எழுத வேண்டியதான். இது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம பண்றோம். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக இந்த மூல புத்தகத்துல உங்களுக்கு வந்து தமிழுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 23 புத்தகம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரிக்கு 14 புத்தகம் சொல்லியிருக்கோம். சோ ஹிஸ்டரி புத்தகம் ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சதான், சக்திவேல் சாரோட புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு அதிகமா பயன்படுத்துறது போல ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேசன் சாரோட புக்கு, சரிங்களா, அதிகப்படியானது. அப்புறம் ஒரு சில டாபிக் நம்ம ஆசிரியர்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், சரிங்களா. சோ அது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிங்கும் போது இனி ஒரு செப்பரேட்டா கூட நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோம். சோ இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் 23 புத்தகங்கள் இங்க நம்ம கொடுக்குறோம். முதல்ல திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் 2 வால்யூம் இருக்குது. திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் அவருடைய புத்தகம். சோ அது மட்டும் இல்லாம தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் அவருடைய புக்கு, மொழி வரலாறு மூவா. சோ இந்த 3 புத்தகங்களும் யூனிட் 1க்கான புத்தகம். இந்த புத்தகத்தை கவர் பண்ணிக்கோங்க. யூனிட் 1ல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன செய்றேன், ஒரு 6ல இருந்து 8 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம் கொடுக்குறோம். ஒவ்வொரு தேர்வுகளும் உங்களுக்கு 100 வினாக்கள், 100 கொஸ்டின் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வினாக்களையுமே நான் என்ன செஞ்சிருக்கேன், தயார் பண்ணியிருக்கிறேன். ஆசிரியர்கள் யூனிட் 1க்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி யூனிட் 2வை பொறுத்த வரைக்கும் இக்கால மொழியியல் முத்து சண்முகம், அதே மாதிரி சண்முகம் பிள்ளை இவருடைய புக்கு. சோ அதே மாதிரி தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள், நன்னூல் எழுத்து சொல், சோம இளவரசு, யாப்பு தமிழண்ணல், தண்டி அலங்காரம் திருஞான சம்பந்தர் அல்லது புலியூர் கேசிகன் இவருடைய புக். அப்ப யூனிட் 3க்கு 4 புக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புக்கை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூனிட் 3யை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 டெஸ்ட் கொடுப்பதற்கான ஷெட்யூல் நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு உருவாக்கியிருக்கேன். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், 100 கொஸ்டின். அப்போ 10 டெஸ்ட்டுங்கும் போது 1000 கொஸ்டின் உங்களுக்கு யூனிட் 3க்கே கிடைச்சிரும். யூனிட் 2வை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 கொஸ்டின் வரைக்கும் தான் யூனிட் 2க்கு நான் ஷெட்யூல் ஒதுக்கி இருக்கிறேன். யூனிட் 3 இலக்கணங்கிறதுனால உங்களுக்கு 1000 கொஸ்டின். அதே மாதிரி யூனிட் 4ஐ பொறுத்த வரைக்கும் புறப்பொருள் வெண்பா மாலை, சரிங்களா, திருஞான சம்பந்தருடைய புக்கு. ஸோ அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில ஒரு 100 கொஸ்டின் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை விட அதிகமா எடுக்க முடிஞ்சாலும் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி யூனிட் 5 சங்க இலக்கியம் செவ்விலக்கியம் சாவே அகத்தியலிங்கம், சா அகத்தியலிங்கம். அதே மாதிரி சங்க இலக்கிய நூல்கள் 8 தொகை 10 பாட்டு அந்த புத்தகம். சோ அதை நம்ம இப்ப இந்த சங்க இலக்கியம் சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் பொழுது சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10 பாட்டு 8 தொகை. சோ எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி 2000 வினாக்கள் வரைக்கும், சரிங்களா. 8 தொகை 10 பாட்டுல 10 நூல்கள், இந்த 10 நூல்களுக்கும் 100 100 கொஸ்டின். அதே மாதிரி 8 தொகை 8 நூல்களுக்கும் 100 100. சோ இது போக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபுல் மாடல் டெஸ்ட்னு என்ன செஞ்சிருக்கோம், சங்க இலக்கியங்களுக்கு ஒரு 2000 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டைரக்டா எழுதக்கூடிய அளவிற்கு ஷெட்யூல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய பகுதி 18 கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா? 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒவ்வொரு நூல் வைஸாவும் நம்ம இதுல ஒரு 500 கொஸ்டின் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 18 கீழ்கணக்கு நூல்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அடுத்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, அதாவது காப்பியங்கள், அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒரு 500 கொஸ்டின் காப்பியங்களுக்கு, சரிங்களா? காப்பியங்களுக்கு ஒரு 500 கொஸ்டின் காப்பியங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், 12 திருமுறை, ஆழ்வார் நாயன்மார்கள். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உரை ஆசிரியர்கள், அதே மாதிரி நாவல் இலக்கியம், சிறுகதை, தமிழ் நாடகம். தமிழ் நாடகத்துலலாம் நம்ம என்ன செய்றோம், ஒரு 1000 கொஸ்டின், 1000 கொஸ்டின் நாடகத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி திறனாய்வு கலை. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா ஒன்லைனா இந்த புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எடுத்து நீங்க டைரக்டாவும் எழுத போறீங்க. அதே மாதிரி வந்து 4 ஆப்ஷனோட உங்களுக்கு ஷெட்யூல் படி டெஸ்ட் போகும். இந்த ஒன்லைனை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அனைத்து தகவலும் இதுல தொகுத்து உங்களுக்கு பயிற்சியாகவும் சரி, அதே மாதிரி தேர்வாகவும் நம்ம கொடுக்க போறோம். ஸோ வருகின்ற திங்கட்கிழமையில இருந்து இந்த ஷெட்யூல் உங்களுக்கு கொடுத்து நம்ம ஃபாலோ பண்ண போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதற்கான வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோட இணைங்க. முதல்ல இந்த புத்தகத்தை நீங்க தயார் பண்ணிக்கோங்க. அது போக ஒன் பை ஒன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சுபிக்குழுவோடு பயணிக்கிற பட்சத்துல உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. தகவல் சந்தேகங்களுக்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.